வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசு பணம் அச்சடிக்கும் தொழிற்சாலையில் வேலைவாய்ப்பு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, நிரந்தர அரசு வேலை. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th, IT, diploma, any degree. Last date பார்த்தீங்கன்னா வந்து 15/4/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ண அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸையும் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, ஜாப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து இதோட இந்த ஜாப்போட சேலரி எவ்வளோ, என்ன தகுதி வேணும், அது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா அது ஃபார்ம் இருந்துச்சுன்னா அது டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கீழே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் இருந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம கூகுள் டிரைவ்ல தான் கொடுப்போம். உங்களுக்கு ஈஸியாக நம்ம தெரியல நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணி நீங்கள் அது பிடிஎஃபோ அல்லது ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஏதாச்சும் ஃபார்ம் மாதிரி இருந்துச்சுன்னா அது கொடுப்பாங்க. ஜஸ்ட் இதை ரீட் பண்ணிக்காங்க. ஏன்னா இது கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த அந்த ஃபார்ம் தான் இது. இதில் வந்து இன்னும் தெளிவான முறையில் அவங்க கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாபுக்கு என்னென்ன சேலரி, என்ன கேட்டகரி அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் இதை டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணிடுங்க. இதில் 55 பேஜஸ் இருக்குது. மறக்காமல் எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாம் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இங்கே கீழே வந்து அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இதே மாதிரி ஜாப் ரிலேட்டிவான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.